அருளாலும் இங்க இருக்கக்கூடிய எல்லா நாதா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அடுத்தபடியாக
வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரி கௌரி கார்த்திகேயன் அவர்களுக்கு சகோதரி அவர்கள் வாழ்த்துரை வழங்கி சிறப்பிப்பதற்கு முன்பதாக இந்நிகழ்விற்கு மிகவும் ஊக்கமும் ஆக்கமும் அளித்து எனக்கு என்றும் ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கக்கூடிய நகர வார்டு கவுன்சிலர்களான அருமை பிள்ளை நவாஸ் அவர்கள், அருமை சகோதரர் பஷீர் எம்சி அவர்கள், கௌரி கார்த்திகேயன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை இந்த விழாவுக்கு கூப்பிட்டு பெருமை செய்தவங்க அனைவருக்கும் எனது நன்றி. இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக நடக்கணும்னு அல்லாட்ட வேண்டிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இதே போல் எப்பவும் வருஷா வருஷம் நம்ம எல்லோரும் ஒன்று சேர்ந்து வேற்றுமை இல்லாமல் ஒற்றுமையாய் நல்லா நான் பாடுபடுவோம்.
வருடந்தோறும் இந்த கான்பாபா தர்காவில் நடக்கும் கந்தரி விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த கந்தரி விழா சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகை தந்துள்ள அனைத்து ஜமாத்தார்களுக்கும், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும், புஷ்பா வியாபாரிகள் அனைவருக்கும்.
தாய்ப்பாடை என்ற அருமை பிள்ளை அஸ்லம் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மத நல்லிணக்கத்திற்கு ஒரு ஒழுக்கமாகவும் ஒரு சிறந்ததாக விளங்கும் இந்த கந்தூரி விழா புஷ்ப வியாபாரிகள் சங்கம் மற்றும் லபை குடும்பத்தார்கள் இணைந்து நடத்தும் இந்த மத ஒற்றுமைக்காக இன்னும் சிறப்பாய் அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனை எல்லாரும் வேண்டிக் கொள்வோம். அஸ்ஸலாமு.
அன்னதானம் என்று சொல்வதை காட்டிலும் மத நல்லிணக்க விருந்து என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். என்றால் இந்து என்பது வேறல்ல, முஸ்லிம் என்பது வேறல்ல, கிறிஸ்துவர்கள் என்பது வேறல்ல, எல்லாம் நாங்கள் ஓர் தாயின் பிள்ளைகள், ஓர் இரத்தத்தின் உறவுகள் என்ற அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணில் எங்களுடைய அனைவருடைய சார்பாகவும் மரியாதைக்குரிய சகோதரி கௌரி கார்த்திகேயன் அவர்களை தொடங்கி வைக்குமாறு அன்புடன் வரவேற்கின்றோம், அழைக்கின்றோம்.
பூமி வான மண்டலங்கள் பொருத்தமாக படைத்தாய், மண்டலங்கள் பொருத்தமாக படைத்தாய். படைத்து நின்று கொடுத்த குணங்களையும் ஏத்தமாக அமைத்தாய். மேன்மையாக்கி மனிதனுக்கே
மாப்ள
வரம்பு மீறாமல் காப்பதற்கே வேதம்
ஓகே.
வாழ்வு தந்தாய். தூய்மையாக்கி வைப்பதற்கு ஆய்ந்து உணர அகத்தில் நீயும் அறிவு கண்ணை திறந்தாய். தவறி அறியாமல் செய்து விடும் பிழைகளையும் பொறுத்தாய்.
ஆ ஆ கொஞ்சம் நார்மலாக நார்மலாக வச்சுருங்க.
ஈமானின் தெளிவும் இஸ்லாத்தின் ஈமானின் தெளிவும் இஸ்லாத்தின் கனிவும்
அந்த பள்ளி அந்த பள்ளி உங்களுக்கு இடையூறு சொன்னாங்க, சம்பவம் சொன்னாங்க, அந்த ஆன்மீகத்துக்கும் ஆன்மீகத்துக்கு இடையூறு என்பதை என்பதாக. ஆனால் இந்த திருப்பத்தூர் என்பது ஒற்றுமை, மூன்று தலைமுறை நான்கு தலைமுறையெல்லாம் அதற்கு முன்னால் இருந்து மதத்தின் வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்றால் நமது பெரிய கடையில் இருக்கக்கூடிய இந்த பெரிய பள்ளிவாசல், பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம், இரண்டுக்கும் ஒரே சுவர் தான், ஒரே பொது சுவர் தான். ஒரு பக்கம் பார்த்தால் விநாயகர் ஆலயம், இன்னொரு பக்கம் பார்த்தால் பெரிய பள்ளிவாசல். எந்த அளவிற்கு மதத்தின் அடிப்படையில் ஒற்றுமையாக இந்த ஊர் விளங்கி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. இன்னும் ஒரு சிறு சம்பவம், நமது கந்தரி இன்று எட்டாம் தேதி பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் ஆலயத்தில் விளக்கு பூஜை நடைபெறும், சில விஷயங்கள் அபிஷேக அபிராத ஆராதனைகளும் நடைபெறும். கேட்கிறாரு, என்னைக்கு நீங்க வச்சிருக்கீங்க? நான் எட்டாம் தேதி வியாழக்கிழமை என்பதாக. அதனால் நாட்களை தள்ளி வைக்கின்றார், விசேஷத்தை திருவிளக்கு பூஜையும் தள்ளி வைக்கிறார். இன்னும் நடக்க வரக்கூடிய இந்த அபிஷேக ஆராதனை தள்ளி வைக்க எதற்கு என்பதாக நான் கேட்கும் பொழுது, அங்கு திருவிளக்கு பூஜைகளால் காப்பு கட்டிடுவாங்க. கால்வாரில் இருக்கக்கூடிய எந்த கந்தூரி கலந்து கொள்ள முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக எனது நிகழ்வை நான் தள்ளி வைத்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வை நீங்கள் சிறப்பாக நடத்துங்கள். அந்த நிகழ்வை நாங்கள் கலந்து முடித்து விட்டு நாங்கள் எங்கள் நிகழ்வை தொடக்கம் என்பதாக சகோதரர் சொன்னார் என்றால், எந்த அளவுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய இந்த தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு எந்த அளவுக்கு தொடர்பாக மனிதர்களும் ஆலயம் இருக்கின்றது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நிகழ்வு இங்கு மட்டுமல்ல, இந்திய தேசத்தில் மட்டுமல்ல, உலகம் எங்கிலும் நிலைத்திருக்க, உலகம் எங்கிலும் மத நல்லிணக்கத்தோடு வாழ இறைவன் அருள்புரிவானாக என்று வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்வின் சிறப்பு நிகழ்ச்சியாக சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் அண்ணன் அவர்களை வாழ்த்தை வழங்குவதற்கு முன்பதாக கழகத்தினுடைய பேச்சாளர் வருகை தந்திருக்கின்றார். அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். தொண்டை சளி மைக்கில் பேசி பேசி தொண்டை சளி இல்லை சொல்லியிருக்காங்க. நிருபர் வருகை தந்திருக்கிறார். பீர் முகமது அவர்கள் வருகை என்று வருகை வரவேற்று ஒன்றிய செயல்.
ஒரு மாதத்துக்கு முன்னே வந்து பாண்டி வந்து அண்ணன் இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்குது, அவசியம் வரணும்னாப்புல. நான் அதை வந்து எதையும் பொருட்படுத்தாமல் வர்றப்பா அப்படின்னு நான் வந்து அன்னைக்கு வார்த்தையால் சொன்னேன். இங்கே வந்ததுக்கு பிறகுதான் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு நம்ம வந்திருக்கோங்கிறது எனக்கு பெருமை அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்ன நான் எப்படி வந்திருக்கேங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னு கேட்டால் ஏதோ என் தாய் தகப்பன் பூர்வ ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த புண்ணியத்தினாலதான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததனுடைய அருமை எனக்கு தெரிஞ்சிச்சு. அதே நேரத்தில் இந்த கட்டடத்தை பார்த்த உடனே எனக்கு மனசு கொஞ்சம் பெரு வேதனையாக இருக்கிறது. உள்ளபடியே இறைவனுடைய அருளாலத்தை நான் இவ்வளவு பேர் இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கோம்னா, அது உயிரோடு இருக்கோம்னா, அந்த இறைவன் அருளாலத்தை இந்த கட்டடம் இருக்கு. நான் சுருக்கமாகவும் பெருமையாக சொல்ல விரும்பல. இது அனைவராலும் ஒன்று கூடி இந்த கட்டடத்தை கட்டி முடிச்சாதான் எனக்கு அது சிறப்பாக தெரியும்.
நாடே தக்பீர், நாடே தக்பீர், நாடே தக்பீர்,
இதற்கு அமைச்சருடைய அமைச்சருடைய ஒப்புதலோட கேட்காம இந்த பங்களிப்புல அமைச்சருடைய பங்களிப்பும் அதோடு சேர்த்து என்னுடைய பங்களிப்பும் கூடுதலாக இருக்கும் என்று கூறி இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நாடே தக்பீர், நாடே தக்பீர், நாடே தக்பீர்.
அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. கட்டப்பட்ட கட்டிடம் கண்டிப்பா
கட்டப்பட்டது இருந்தாலும் இன்னைக்கு அதை வந்து கரெக்டாக கொடுத்து அடை விட்டு வச்சிருக்கிறது ரொம்ப அது ஏதோ இறைவன் அருள் தான் அப்படி நிற்கிறது காரணமே.
கண்டிப்பா சார். இறைவன் உங்களுடைய ஆசையை எங்களுடைய பெரிய ஒரு பெரிய பங்காளிகள் எல்லாம் ஒன்றாக நாங்கள் சேர்ந்து மீண்டும் விரைவாக இந்த பணியை ஆரம்பிப்பதற்கு இறைவன் அருள் புரிவானாக. நாங்கள் எல்லா பங்காளியும் ஒன்றிணைந்து விரைவாக செய்யக்கூடிய நிகழ்வு இந்த கந்தூரி மிகப்பெரிய பெரியதாக நடத்த சூழ்நிலையில் நாங்கள் திட்டமிட்டோம். ஆனால் இந்த நிலைமையில் இருக்கும்போது இது செய்ய வேண்டாம் என்று சில பேர் சொன்ன காரணத்தால் சுருக்கமாக முடித்தோம். ஒரு நாலாயிரம் பேர் கூட படித்தோம், இல்லை ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் கந்தூரி போடலாம் திட்டமிட்டோம். ஆனால் அந்த நிலைமையை மாற்றி அமைக்க வேண்டும். புனரமைத்து கட்டிடத்தை பரிசீலனை அமைத்து அதற்கு பின்னால் பெரிதாக நாம் அமைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் எங்களுக்கு வந்ததை ஒரு ச மரியாதை சகோதர சமூக அவர்கள் பிரதிபலித்து விட்டார்கள். அவருடைய ஆசையும் நிச்சயம் இறைவனுடைய கிருபையால் நிறைவேறும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை அவர்கள் இங்கு வருகை தரும் பொழுது புது பொலிவுடன் கூடிய இந்த தர்காவாக நிலைமை மாறும் என்பதாக.
இறைவன் அருளால் என்று நாங்கள் பங்காளிகளுடைய அனைத்து முயற்சிகள் எடுக்கின்றோம். பங்காளிகள் ஒன்றிணைந்து இன்ஷா அல்லாஹ் முயற்சி எடுக்கக்கூடிய தங்களை சந்திக்கின்றோம்.
வேற எதுவா இருந்தாலும் அனைவரும் சேர்ந்து செஞ்சு
அதற்கு ஒத்துழைப்பாக கண்டிப்பு செய்யக்கூடிய வாக்கியம் எல்லாரும் ஒன்றிணைப்ப எப்படி சமுதாய மக்கள் ஒன்றிணைத்து இந்த கந்திரியை நடத்தினார்களோ, இந்த முஸ்லீம்கள் உதவி செய்ததை விட இந்து சமுதாயம் தான் இந்த கந்திரிக்கு அதிகமாக நன்கொடை கொடுத்தவர்கள், அவர்கள் தான் நடத்தியவர்கள். அதே போல இந்த பள்ளிக்கு வருகை தரக்கூடியவர்கள் அதிகமான இந்துக்கள் இஸ்லாமியர்களை காட்டிலும். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் மரியாதைக்குரிய சமூக அண்ணனுடைய ஆசை நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் விரைவில் நிறைவேறும். பங்காளிகள் நாங்கள் ஒன்றிணைவோம், நிச்சயம் சந்திப்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அடுத்த ஆண்டு பொது பொலிவு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு அவர்களை அழைப்போம். வருகை தர காத்திருக்கின்றார்கள் என்பதாக அன்புடன் கூறி அவருடைய ஆசை நிறைவேற இறைவன் அருள் புரிவானாக என்று வேண்டிக் கொண்டு நாம் இங்கு இருக்கக்கூடிய அனைவர்களும் எல்லோரும் தம்பி என்னுடைய மகனா துவா செய்ததை போன்று கவலை இல்லாத நல் வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நோவினை இல்லாத செல்வத்தை இறைவன் நமக்கு கொடுப்பானாக. நற்சுகத்துடன் கூடிய நீண்ட ஆயுளை இறைவன் வழங்குவானாக. கவலைகள் இல்லாத, கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கடன் இல்லாத நல் வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவரையும் வாழச் செய்வானாக. எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நாம் ஒற்றுமையாக இந்து வேறு கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் என்று வேறுபாடின்றி ஒற்றுமையாக சகோதரத்தோடு இருக்கின்றோமோ, இதே சகோதரத்துவம் உலகம் அழியக்கூடிய வரையிலும் இந்த உலகத்தில் நிலைக்கட்டும், இந்திய தேசத்தில் நிலைக்கட்டும், உலகத்தில் நிலை நிலைக்கட்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக அடுத்த நிகழ்வாக கொடியேற்றும் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்கப்படும். நிகழ்வு ஆரம்பித்து தபருக்கு நாசா இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வெற்றியாக கொடுப்பானாக.
உலகெல்லாம் போற்றிடும் வீர முருகா, உன்னையே கதி என்று நம்பினேன் இதுவரை உண்மையாய் காரும் முருகா. உன்னையே கதி என்று நம்பினேன் இதுவரை உண்மையாய் காரும் முருகா. உலகெல்லாம் போற்றிடும் போராறு முகமுடைய உக்ரகம்பீர முருகா.
தீன் கொடி ஏற்றப்பட்ட நிகழ்வை நாம் பார்த்தோம். மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணன் சகோதரர் சண்முகவடிவேல் அண்ணன் அவர்களும், புஷ்ப வியாபாரி சங்கத்துடைய தலைவர் பாண்டி அவர்களும் மற்றும் தர்காவுடைய பொறுப்பாளர்கள் எல்லோரும், ஜமாத்தார்கள், புஷ்ப வியாபாரி சங்கத்தினர் எல்லோரும் ஒன்றிணைந்து தீன் கொடி ஏற்றினோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டும் இதனை விட மென்மேலும் சிறப்பாக தினத்தில் அந்த தீன் கொடி ஏற்றக்கூடிய சூழ்நிலை அல்லாஹ் கொடுப்பானாக என்று கேட்டுக்கொண்டு வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் திருப்பத்தூர் ஒன்றியத்தினுடைய சேர்மன் மரியாதைக்குரிய சகோதரர்களுக்கு தர்காவுடைய நிர்வாகத்தின் சார்பாக, பொறுப்பாளர் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றது.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். பூக்களை சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் மாப்பிள்ளை பூக்களை தா பாண்டியன் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக சால்வளிக்கப்படுகிறது. நாரே தக்பீர், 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 நாரே தக்பீர்.
எம் எஸ் அலாவுதீன் அப்பா அவர்களுக்கு அண்ணன் ஒன்றிய சேர்மன் அண்ணன்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். சகோதரர் யாசின் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக.
கிருபை செய்த புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே. இந்த நிகழ்வையில் கலந்து கொண்ட மரியாதைக்குரிய சகோதரர் அண்ணன் சமூக வடிவேல் அண்ணன் அவர்களுக்கும், புஷ்ப வியாபாரி சங்கத்தினுடைய தலைவர் அருமை மாப்பிள்ளை பாண்டி அவர்களுக்கும், செயலாளர் செல்வம், பொருளாளர் மற்றும் புஷ்ப வியாபாரி சங்கத்துடைய நிர்வாகிகள் அனைவருக்கும், வருகை தந்திருந்த தங்கள் அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும், ஒன் கவுன்சிலர் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற தாய்மார்கள் எல்லோருக்கும் இந்த நிர்வாக கமிட்டி சார்பாக நன்றி செலுத்திக் கொள்கின்றோம். மேலும் இந்த விழாவை சிறப்பாக நடைபெறுவதாக என்னை சுட்டி காட்டினாலும் நான் மட்டும் காரணமல்ல, இதற்கெல்லாம் எனக்கு ஒத்துழைப்பாக இருந்த சகோதரர்கள் அனைவரும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் நீண்ட ஆயுளை கொடுக்கட்டும். அவர்களும் ஒன்றிணைந்து மத வேறுபாடின்றி எல்லோரும் ஒற்றுமையாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டு நிகழ்வை சந்திப்போம், வெற்றி காண்போம், புது பொலிவுடன் காணக்கூடிய தர்காவை இன்ஷா அல்லாஹ் விரைவில் காண்போம் காண்போம் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பாக நிறைவு செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலா.
ஏ ராதா, ராதா. நாடே தக்பீர், நாடே தக்பீர், நாடே தக்பீர்.